வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணுறது, நம்ம கிச்சன் வந்து எவ்வளோ நீட்டாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து க்ளீன் பண்ணலாம். அதுவும் வந்து ரொம்ப அதிகமாக செலவு பண்ணாமல் ஒரு பத்து ரூபா மட்டும் இருந்தாலே போதும். நம்ம வந்து எப்படி வந்து கிச்சனை வந்து எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து என்னோடய கிச்சன் தான். அந்த கிச்சனுக்கு வந்து சாரி என்னோடய விண்டோ. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த லிக்யூடை தான் நான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். பாருங்கள், இந்த இப் இந்த கரை வந்து ஒரு ஒன் மந்த்தாகவே இருக்குது. நான் வந்து வீடியோ போடலாம், வீடியோ போடுறதுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால நான் இந்த கரையை வந்து நான் விட்டு வச்சுருந்தேன். நான் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த க அந்த கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஊற்றுனதுமே இப்போ அந்த அந்த லிக்யூடை ஊற்றுனதுமே பாருங்களேன், எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த கரையெல்லாம் போகுதுன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக ரிமூவ் ஆயிரும் பாருங்கள். ரொம்ப டீப்பாலாம் நம்ம தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாகவே தேய்ச்சாலே போதும், நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதனால் அது மாதிரி வந்து இந்த வேலைக்கெலாம் போவாங்க இல்லையா, அவங்களாம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் அவங்களுக்கு லீவ் கிடைக்கும். அது வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி அந்த நாள் ஃபுல்லாகவே வீணாக போயிடும் இல்லையா. அதுக்காக வந்து நம்ம வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த இந்த லிக்யூடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறது, விண்டோ க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேணாம். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க, எம்டி பாட்டிலை. நான் வந்து இந்த ஒரு கடலெண்ணெய் வாங்கின பாட்டிலை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை பாட்டில் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பத்து ரூபா செலவு பண்ணால் போதும் அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, சர்ஃபெக்சல் தாங்க. இந்த சர்ஃபெக்சல் இருந்தாலே போதுங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து எவ்வளோ அழகாக வந்து க்ளீன் பண்ணுறோன்றதை பாருங்கள். இந்த சர்ஃபெக்சல் வந்து நம்ம பாதி அளவு வந்து இதில் வந்து கொட்டிக்கலாம். இன்னும் மீதி வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதை வந்து நாங்கள் வந்து வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும், எப்படியாப்பட்ட வந்து கரையாக இருந்தாலும் ஈஸியாக போயிடும். அது மாதிரி வந்து இந்த ஜன்னல் கம்பிலலாம் வந்து இந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த இந்த லிக்யூட் வச்சு நீங்கள் தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல துணி வச்சு நீங்கள் நல்லா கொஞ்சம் தொடச்சி விட்டிங்கன்னா ஈஸியாகவே போயிடும். இதுக்கு வந்து என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் வந்து பாருங்கள். இது வந்து என்னோடய சிங்க்கு. இங்கே வந்து நான் வந்து என்ன தான் அது ரெண்டு நாளாக கரைப்படுத்தினாலும் அழுக்காவே ஆக மாட்டேங்குதுங்க. ஏன்னா அடிக்கடி நான் வந்து இதை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுனால சும்மா டெய்லியே லேசாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் வந்து அவ்வளோவா அழுக்கு தெரியலை. இது வந்து ஒரு நல்ல டிப்ஸாக இருந்துச்சு. அதனால் வந்து இதை இதை வந்து சொல்லலாமே அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளாக கிச்சனை க்ளீன் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு டிப்ஸாக இருக்கும்.
அந்த லிக்விட் ஊற்றிட்டு நல்லா சுற்றிலும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த துணியை வந்து நல்லா அலசிட்டு தொடச்சாலே போதுங்க. அப்படியே பள பளன்னு மின்னும் பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வா வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸு க்ளீன் பண்ணுறவங்களாம் நிறையா பேர் இருப்பீங்க. அப்படி உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு டெய்லியுமே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா சாதாரணமாக ஒரு துணியை வச்சு துடைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அழுக்கெல்லாம் அவ்வளோ அழகாக வெளியேறும் பார்த்துக்கோங்க, ரிமூவ் ஆகும். இப்போ மறுபடியுமே நம்ம வந்து அந்த துணியை வந்து ஒரு தடவை தான் துடைச்சேன், எவ்வளோ அழுக்கு வருது பார்த்தீங்களா? எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துடும் கையோட. போட்டு நம்ம எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே இந்த லிக்விடை வந்து நான் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறேன்றதை பாருங்கள். கொஞ்சம் இருந்தாலே போதும். ஒரு அந்த பாட்டிலில் நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெளித்து விட்டுட்டு நல்லா கழுவி எடுக்கலாம். சிங்க்கெலாம் நம்ம பார்த்தோம்னா சோப்பு போட்டு கழுவுணுன்னு பாருங்களேன், அப்படியே இந்த வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மா இந்த லிக்விட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சர்ஃபெக்ஸில் கரைச்சி வந்து ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆகும். இந்த துணி நான் எப்பயுமே வச்சுருப்பேன். ஏன்னா வந்து சமைச்சு முடித்ததுமே வந்து அங்கங்கே சிந்தி இருக்கிற அந்த ஆயில் அதெல்லாம் வந்து தொடச்சி எடுக்கிறதுக்காகவே இந்த துணி நான் தனியாக வச்சுருப்பேன். இதுக்குன்னே துணி தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் இதை வச்சு வந்து நம்ம சாப்பாட்டு பாத்திரங்களை பிடிக்கவோ இல்லை சூட சுடுற பாத்திரங்களை பிடிக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா அதுக்கு இன்னுமே நல்லா சுத்தமான சுத்தமாக வச்சுக்கிறணும். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ண நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றுனதுமே பாருங்களேன் எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா, புதுசு மாதிரி. அந்த துணியை வச்சே நான் வந்து இப்போ மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் வந்து லைட் லைட்டாக அப்படி அப்படியே அன்னன்னைக்கு டெய்லி தொடச்சி எடுத்துருவேன். அவ்வளோதாங்க. அப்படியே சுத்தமாக அந்த கவுண்டர் டாப்பையும் தொடச்சி எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். இதுக்கு கலந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இதுக்கு வந்து செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுவே நல்லா டீப் க்ளீனிங் பண்ண மாதிரியே இருக்கும். அடுத்ததாக நான் வந்து என்ன என்ன க்ளீன் பண்ண போகிறேன்றதை பாருங்கள். நம்மளுக்கு அதிகமாக வந்து நம்ம கிச்சனை வந்து ரொம்ப அசிங்கமாக காட்டுறதே வந்து நம்ம கிச்சனில் வந்து அந்த ஆயில் படிஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நம்ம என்ன தான் துடைச்சாலும் என்ன க்ளீன் பண்ணாலும் அங்கங்கே அந்த ஆயில் பதிஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன். இதை பாருங்கள், இந்த பாட்டில் மேலெல்லாம் பாருங்களேன், அங்கங்கே அப்படியே ஆயிலாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களை வீடியோ காமிக்கணுன்றதுக்காகவே ஒன் மந்த்தாகவே நான் க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தேன் பாருங்கள். ஆனால் அதை நான் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடுவேன். அதிகமாக நம்ம தேய்க்கணும்னு தேவையே இல்லை. அது மாதிரி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதை தேய்க்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து பத்து நிமிஷத்தில் இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு பக்கெட்டோ இல்லை ஒரு டப்போ வந்து அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்ம இப்போ மீதி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு பார்த்திங்களா சர்ஃப் எக்ஸல் பொடி, அதை வந்து அப்படியே போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ நம்ம அளவுக்கு அதிகமாக வச்சுருந்தோம்னு வைங்களேன், அந்த பாட்டில்ஸு, அந்த கடுகு டப்பா, மிளகு டப்பா இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணுறோம்னா நம்ம ஒன் பை ஒன்னாக போட போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டு மூடிகளையாக ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். ஏன்னா மூடியில் தான் அதிகமான வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும். பாருங்கள், ஒன்றுமே பண்ண வேணாங்க. உள்ளே போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதுங்க, அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க பண்ணணும். நம்ம ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்துலாம் வேலை பார்க்க வேணாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறுற நிமிஷத்தில் கூட நம்ம அடுத்த வேலையை கூட பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, பல பலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரியே பாருங்கள். அடுத்து அந்த மூடியை பாருங்கள். லேசாக ஒரு நான் ஒரு கை வச்சு தான் எல்லாமே க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். தொடச்சி எடுத்தாலே போதுங்க. நல்லா இந்த இந்த சோப்பு சோப்பு தண்ணிக்குள்ளே விட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு கடைசியில் என்ன பண்ணோன்னா மறுபடியும் வந்து பைப் திறந்து விட்டு நல்லா லைட்டாக கழுவி எடுத்துட்டாலே போதுங்க. கழுவி எடுத்து காய வச்சிட்டாலே போதும். எவ்வளோ பாத்திரமாக எவ்வளோ வந்து எண்ணெய் கரை பிசு பிசுப்பாக இருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பாட்டில்லாம் நான் காமிக்கிறேன். இந்த பாட்டில்லாம் நான் வந்து கையை வச்சுலாம் தேய்க்கவே இல்லை, நார் வச்சு எதுவுமே வச்சு நான் தேய்க்கவே இல்லை. அதுக்குள்ளே அந்த சர்ஃபெக்சல் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா நான் லேசாக குலுக்கி மட்டும்தான் எடுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகுறதுனால இதை வந்து அடிக்கடி நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம எப்போல்லாம் வந்து அந்த பொருள் தீருதோ அப்போல்லாம் வந்து நம்ம இப்படி கழுவி கழுவி வச்சிட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். கிச்சனே சும்மா பளபளன்னு இருக்கும் பாருங்கள். ஒன்றுமே பண்ணல, தேய்ச்சி எடுக்கலை, எதுவுமே பண்ணல. தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்ததுமே வந்து நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இது வந்து இந்த பிளாஸ்டிக் மட்டும்தான் க்ளீன் பண்ணுமா அப்படியெல்லாம் இல்லைங்க. சில்வர் பாத்திரங்களையும் க்ளீன் பண்ணும். சில்வர் சம்படம், அதுக்கப்புறம் அந்த பாட்டில்ஸு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டு ரெண்டு நிமிஷம் ஆனாலே போதுங்க, தேய்க்கவே தேவையில்ல. அழகாக உள்ளே விட்டு லைட்டாக குலுக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி கழுவிட்டோம்னாலே நல்லா பளபளன்னு ஆயிரும். அவ்வளோதாங்க. நான் இருக்கிற எல்லாத்தையும் இன்னுமே வந்து இருக்கிற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். கடைசியாக என்னோடய கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. கழுவி எடுக்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் ஆச்சு. ஆனால் அது காயறதுக்கு தாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆர்கானிக்காக எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி, லிக்யூட் இல்லாமல் சோப்பு இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பற்றி நான் வந்து அடுத்ததாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ஒரு சிலர் வந்து சோப்பு யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.